Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
Erode அடுத்த மரப்பாலம் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் திடீரென மேடை அமைக்கக்கூடாது என காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதால் தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். திடீரென அனுமதி மறுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? கள நிலவரம் என்ன?
வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலானது வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பிரச்சாரமானது கிழக்கு தொகுதியில் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து இன்றைய தினம் பரப்புரை மேற்கொள்வதற்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் 48 மணி நேரத்திற்கு முன்பாக இன்றைய தினம் பார்த்தோம்னால் திருநகர் காலனியில் பொதுக்கூட்டத்திற்கும் அதே போல மரப்பாலம் பகுதியில் உள்ள முன்சிபல் சத்திரம் பகுதியில் தெருமுனை கூட்டத்திற்கும் அனுமதி வேண்டி விண்ணப்பித்திருந்த நிலையில் தேர்தல் நடத்தும் அலுவலர் சார்பில் திருநகர் காலனி கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீமான் மரப்பாலம் முனிசிபல் காலனி சத்திர பகுதியில் நடைபெறக்கூடிய தெருமுனை கூட்டத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதற்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அதாவது மேடை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் குறுக்கிட்டு இது 3 சாலை சந்திப்பா இருப்பதால் போக்குவரத்து பாதிக்கக்கூடும், அதனால் மேடை அமைக்காமல் தெருமுனை கூட்டத்தை நடத்தி கொள்ளுமாறு கூறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இதனை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவ்வழியே தேர்தல் பறக்கும் படை அலுவலகத்தை தடுத்து நிறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர். இதன் பின்னர் தற்போது அந்த இடத்தில் சுமூகமான நிலைமை நிலவி வருகிறது. தொடர்ந்து காவல்துறை சார்பில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாத வகையில் மேடை அமைத்துக் கொள்ள அனுமதி அளித்த நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மேடை அமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து கூட்டத்தில் சீமான் பங்கேற்றுள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.